பக்ரீத் நெருங்கிடுச்சு. ஸோ பக்ரீத்துக்கு ஸ்பெஷலாக நம்ம ஆதிரா ஜங்ஷனில் மண்பானை சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மண்பானைன உடனே நீங்கள் புது பானை வாங்கி அப்படியே செஞ்சிடாதீங்க. அந்த மண் வாசனையில் அந்த பிரியாணி அப்படியே வேஸ்ட் ஆகிடும். அதை வந்து நல்லா பழக்கம் பண்ணணும். பழக்கம் பண்ணுறதுனா ஏற்கனவே 4-5 தடவை குழம்பு வச்ச பானையாக இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் புது பானை வாங்கி 2 நாள் வடிகஞ்சி ஊற்றி நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 நாள் நீங்கள் தண்ணி ஊற்றி அதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். Welcome to Athira Junction. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம பிரியாணி செய்கிறதுக்குரிய பொருட்களை இப்போ பார்ப்போம். நயமான பாசுமதி அரிசி நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போது சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ பிரியாணி கட்டுன்னு சொல்லி வெட்டி வாங்கியிருக்குதுங்க, நல்ல பெரிய பெரிய பீஸாக. இப்போது நம்ம தாளிக்கிறதுக்குரிய பொருட்களெல்லாம் பார்ப்போம். அதுக்கு வந்து நான் 2-3 பிரியாணி இலை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவு சோம்பு, 2 அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், பட்டை பெரிய துண்டு 2 எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நல்ல பழுத்த தக்காளி 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 நல்ல நீளமான பெரிய காரமான பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்க புதினா இலைகள் 2 கையளவு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கையளவு மல்லி இலை, அதிகம் புளிக்காத தயிர் 2 கரண்டி அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. அது போக கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அங்கே யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தது மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன், நல்லா காரமான மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு பிராண்ட் பிரியாணி மசாலா எடுத்துக்கோங்க, 1.5 ஸ்பூன். முதல்ல நாம் கோழியை வந்து மசாலில் நல்லா ஊற விட போகிறோம். அதுக்கு ஒரு பச்சை மிளகாவை எடுத்து கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கை அளவுக்கு புதினா இலைகள், அரை கை அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் எடுத்து போட்டுக்கோங்க. அதோட 1 ஸ்பூன் அளவுக்கு நாம் சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நாம் 1/2 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ கோழிக்கு மசால் ரெடி பண்ண போகிறோம். எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசால், மஞ்சத்தூள், அதோட இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் பாதி தயிரை ஊற்றிட்டு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க. அதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது, தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் பொறுமையாக நல்லாவே கிளறினிங்கன்னா மசால் ஒன்று போல் பின்னி வந்துடும். இப்போ இதை நல்லா கிளற விட்டு எடுத்து வச்சுருக்க சிக்கன் நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து போட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. இப்போ கிளறின இந்த சிக்கன் மசாலாவோட நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்து நல்லா கிளறிட்டிங்கன்னா மசால் நல்லா கோழியோட ஊறி வரும். இதை ஒரு 1/4 மணி நேரம் ஊற விடுங்க.
இப்போது நல்ல அந்த பழக்கம் பண்ண மண்பானைன்னு சொன்னேன்ல, மண் சட்டி தான் ஆக்சுவலாக. இது 1/2 கிலோ அரிசி பிடிக்கும். இதை எடுத்து நல்லா சூடானதும் கொஞ்சம் போல் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சூடானதும் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பை போட்டுருங்க. நான் முதல்ல மிக்சி ஜாரில் அரைக்க தனியாக ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டேன். இது வந்து ஆரம்பத்தில் எடுத்து வச்சுருந்த சோம்பு. இப்போ கிராம்பு 4 கிராம்பில் 2 கிராம்பு போட்டுக்கோங்க. அடுத்து 2 ஏலக்காய், 4 ஏலக்காயில் 2 போட்டுக்கோங்க. பட்டை 2 பெரிய துண்டு எடுத்து வச்சோம். அதில் முக்கால் வாசியை உடச்சி இதில் போட்டுருங்க. காவாசி இருக்கட்டும். மீதம் இருக்க 2 பச்சை மிளகாவையும் கீறி இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம், ரொம்ப அதிகமாக புகை வந்துச்சுன்னா சிம்மில் கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறம் ஆற வரைக்கும் கிளறி விடுங்க. அடுப்பை வந்து நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், தேவைக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி பழத்தை அதோடு சேர்த்துட்டு அதையும் கிளறி விடுங்க. தக்காளி பழம் நான் எப்போவும் சொல்கிறது தான், கொஞ்சம் வேகமாக வதங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் போல் அதில் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் மூடி வச்சாலே அது கொஞ்சம் நேரத்தில் வதங்கிரும். இங்கே வந்து பிரியாணிக்கு ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நீங்கள் மூடி வச்சுருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து நார்மல் ப்ரொசீஜர் பண்ணும் போது அது ஆட்டோமேட்டிக்காக மீதம் இருக்கிறது வதங்கி வந்துடும். இப்போது ஊற வச்சுருக்க கோழியை அந்த மசாலாவோடு அதில் சேர்த்துக்கோங்க. கிண்ணத்தையும் நல்லா கழுவி அந்த மசாலா தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்தது மட்டும் போதும். ஏன்னா சிக்கன் வந்து இயற்கையிலேயே அப்படியே வதங்க வதங்க அதிலேருந்து அப்படியே தண்ணி வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் சிம்னு மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. தண்ணி விடுறனால அடி பிடிக்காது. தீயை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போது அரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் பாதி அளவுக்கு தண்ணியை எடுத்திருக்கேன். அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே தக்காளிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், மசாலையும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் பார்த்துக்கலாம், நம்ம தேவைன்னா பின்னாடி போட்டுக்கலாம். இப்போ மீதம் இருக்க 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இருந்த 2 அன்னாசி பூ, அந்த பட்டையும் அதில் சேர்த்தாச்சு. இந்த பிரிஞ்சி இலையையும் அதில் போட்டுருங்க. போட்டு இது வந்து கொஞ்சம் அரிசி ஒட்டாமல் வர்றதுக்காக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரிசியை வந்து ஏற்கனவே நல்லா வடித்து வச்சுருக்கோம். வடித்து தண்ணி இல்லாமல் எடுத்து இந்த குக்கரில் நீங்கள் போட்டுருங்க. போட்டால் அது நல்லா சூடேறி அது பாட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா கூட போதுங்க. முக்கால் பங்கு வெந்தால் போதும். ஸோ இது வேகிறதுக்கு மீதம் இருக்க புதினா இலைகளில் பாதியும் கொத்தமல்லி இலையில் பாதியும் போட்டுருங்க. இது நல்லா அது பாட்டுக்கு சிம்மில் இருந்து கொஞ்சம் கொதித்து வரட்டும். திரும்பவும் சொல்கிறேன், அரிசி முக்கால் பங்கு வெந்தால் போதும். ஸோ மேக்ஸிமமே 5 நிமிஷம் மட்டும் அது கொதிச்சா போதுங்க. ஸோ வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே சிக்கனும் நல்லா முக்கால் பங்கு வெந்தால் போதுங்க, வெந்துருச்சு. அதோ மீதம் இருக்க கொத்தமல்லி புதினா இலைகளை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதோட மீதம் இருக்கிற தயிர் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் அதில் புழிஞ்சு விட்டுருங்க.
உப்பு சரி பார்த்து தேவைன்னா போட்டுக்கலாம். நம்ம வந்து உரப்பு நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். இது வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்கள் கூட சாப்பிடலாம். உங்களுக்கு இல்லை அதிக உரப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வடித்து வச்சுருக்க அரிசியை உடனே இந்த சூட்டோடு இதில் சேர்த்துறணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக பொருந்தி வரும். நீங்கள் உடனே சேர்க்காம ஆற வச்சிட்டிங்கன்னா Biriyani வந்து கரெக்டான பதத்தில் வராது. உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தால் கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வடித்து வச்சுருக்க அரிசியை அந்த மண் சட்டியில் சேர்த்துருங்க. எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நாம் இது வரைக்கும் அந்த கிண்டி விட்டு அந்த மர கரண்டியை வச்சு மெதுவாக கிளறி விடுங்க. டோட்டலாக எல்லாத்தையும் கிளறணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஓரளவு கிளறி விடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிளறி விட்டுட்டு இதை வந்து தம் போட போகிறோம். அதுக்கு எப்பவும் போல் பிணையிற சப்பாத்தி மாவை நான் பிணைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விளிம்போட ஓரத்தில் வந்து அப்படியே ஒட்டி வச்சுக்கிட்டே வரேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவை இந்த மாதிரி நீங்கள் நீளமாக திரட்டிட்டு அதில் இந்த மாதிரி ஒட்ட வச்சிட்டிங்கன்னா உங்களோட அந்த மண்பானை மூடி வந்து கரெக்டாக போய் அதில் உட்காந்துரும். யார் எதுவும் ரிலீஸ் ஆகாமல் நீட்டாக வந்து நம்மளுக்கு செட்டாகி உட்காந்துருங்க. இப்போ நல்லா மாவை வந்து ஓரங்கள்லாம் ஒட்டி விட்டாச்சு. இப்போ அந்த மண்பானை மூடியை வந்து உடனே எடுத்து அது மேலே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மூடிடுங்க. மாவோட நல்லா கிச்சுன்னு ஒட்டிக்கிறோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம்தான், எனக்கு 10 நிமிஷம் தாங்க ஆச்சு. 10 நிமிஷம் கழித்து ஒரு கரண்டியை அப்படியே ஊடால விட்டு மூடியையும் மாவையும் தனியாக அப்படியே பிரித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு எல்லா மாவையும் அப்படியே எடுத்துருங்க. கொஞ்சம் மெதுவாக தாங்க செய்யணும். அப்படியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான இந்த Biriyani ரெடி. இப்போது அதை உடையாமல் நல்லா மெதுவாக கிளறுங்க. பாருங்கள், நல்லா அரிசி நீள நீளமாக வந்திருக்கு. இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு அதையும் நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. அரிசி நிச்சயம் உடையாதுங்க. ஒன்று போல் வந்து பொருந்தி வந்திருக்கனால உடையாது. ஸோ மெது மெதுவாக கிளறி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அருமையான manpanai chicken Biriyani ready. Piece பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதை ஸோ இந்த பிரியாணியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.